ரொம்ப நேரமா தலை வலிக்குதுடா. நீ வரும்போது தலைவலி மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வரியா? டேய், முடியலன்னு தானே கேக்குறேன், ஏன்டா இப்படி ஓவரா பண்ற? சரி வை, நானே பாத்துக்கிறேன். உன்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டேன் பாரு.
ரேணுகா, என்னாச்சு?
அண்ணி.
தலை ஏதாச்சும் வலிக்குதா?
ஆமா அண்ணி, அண்ணனோட பிரச்சனை நடந்ததுனால ரொம்ப நேரம் அழுதுட்டே இருந்தேனா, அதனால தலை ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. செந்தில்கிட்ட மாத்திரை வாங்கிட்டு வாடான்னு சொன்னா வேலை இருக்குன்னு ஓவரா பண்றா நீ. நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அண்ணி.
ஏய், நீ உட்காரு உட்காரு உட்காரு. ஆ இரு ஒரு நிமிஷம், இத வந்துடுறேன். புடி. ம், இந்தா இந்த மாத்திரையை போடு.
ம்,
ம், குடு. ஓகேவா? ம் ம் இரு, தைலமும் தேய்ச்சி விடுறேன்.
thanks அண்ணி.
ஓகேவா?
ஐயோ வேண்டாம் அண்ணி, பரவாயில்ல.
பரவாயில்ல, இருக்கட்டும். என்ன இப்போ? ம், திரும்ப.
என்னாச்சு?
ஆ வாங்கத்த, உட்காருங்க. ஆ, தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் தைலம் தேய்ச்சி விட்டேன்.
ஆ.
சாஞ்சுக்கோ. ரேணுகா, நான் ஒரு காஃபி போட்டு தரேன், அதை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிடும்.
ஐயோ அண்ணி, போதும் அண்ணி.
சொல்றேன்ல, காஃபி குடிச்சா தலைவலி நல்லாவே குறையும். நான் போட்டு எடுத்துட்டு வரேன். ம், ரெஸ்ட் எடு.